Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Chennai உயர்நீதிமன்றத்தில் பாஜக வழக்கறிஞர்கள் பிரிவினர் சார்பில் பிரதமர் மோடியின் பிறந்த நாள் விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. பிரதமர் மோடியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளையொட்டி நாடு முழுவதும் பாஜகவினர் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பாஜக மாநில வழக்கறிஞர் பிரிவினர் சார்பில் பிரதமர் பிறந்த நாள் விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாணவர்கள் மற்றும் வழக்கறிஞர்களுக்கு சட்ட புத்தகங்கள் வழங்கப்பட்டன. அத்துடன் தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்டோருக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் பாஜக வழக்கறிஞர் பிரிவு மாநில தலைவர் குமரகுரு, துணைத் தலைவர் பால் கனகராஜ் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு பாரத பிரதமர் திரு narendra modi அவர்களின் எழுபத்தைந்தாவது பிறந்த விழாவை மிக சிறப்பாக முறையில் பாஜகவின் வழக்கறிஞர் பிரிவு ஏற்பாடு செய்திருந்தது. மோடி அவர்களின் புகழ் மென்மேலும் உயர்ந்து, ஏற்கனவே அவர் உலக த உலக தலைவராக போற்றப்படுகிறார். இன்னும் மென்மேலும் உயர்ந்து அவருக்கு உலகத்தின் மிகப்பெரிய விருந்தான அனைத்து விருந்தும் கிடைக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.